வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. பணக்கார யோகத்தின் சக்தியால் சிம்ம ராசிக்காரர்கள் சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பிடிக்கப் போகிறார்கள். சொந்த வீடு, ஆடம்பர கார், உயர்ந்த வாழ்க்கை இவை அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. அதாவது சிம்ம ராசி இந்த வருடத்தில் அசூர வளர்ச்சியை அடையப் போகிறார்கள். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சிந்தனைகள் தெளிவடையும். தெளிவான திட்டமிடல்களால் எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் செலுத்திய கடின உழைப்பு தற்போது மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அரசியல் கலைத்துறையினர் சிறப்பான ஏற்றம் காண்பார்கள். சமயபுரன் அம்மன் வழிபாடு நற்பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பேசும் வார்த்தைகளில் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. முக்கியமான வேலைகளை மற்றவர்களை நம்பி கொடுக்காமல் நீங்களே செய்வது நல்லது. முக்கியமான ஆவணங்களை கவனமாக கையாள்வதும் நல்லது. காதலில் வெற்றி பெறும் யோகங்களும் உண்டாகும். ஏனென்றால் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் சனி பலம் பெறுவதால் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபங்கள் கிடைக்கும். அதிகார பதவிகள் தேடி வரும். குறிப்பாக சிம்ம ராசிக்கு தொழில் ஸ்தானம் வலுவடைவதால் வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். வேலையில்லாமல் தவிப்பவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நல்ல வேலை அமையும். தலைமையேற்று நடத்தும் பண்பு வெளிப்படும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அரசு உதவிகள் மற்றும் வங்கி கடன் எளிதாக கிடைக்கும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ராஜசபையில் அமர வேண்டிய அரச குணத்தோடு வந்தவர்கள். இவர்களின் நடையில் ஒரு தன்னம்பிக்கை, பேச்சில் ஒரு ஆண்மை, பார்வையில் ஒரு கட்டளை இருக்கிறது. எந்த இடத்திற்குள் அவர்கள் நுழைந்தாலும் அந்த இடம் தானாகவே ஒளியூட்டப்படும். காரணம், சூரியனின் அம்சமே இவர்களின் உடலில் ஒளியாக வெளிப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் தலைமை தானாகவே அவர்களை தேடி வரும். அவர்கள் தலைமை ஏற்க முயற்சிப்பதில்லை, தலைமை அவர்களை தேடி வந்து அடைகிறது. ராஜாவாக பிறந்தவர்கள் போல் தங்கள் வாழ்க்கையை நேர்மையுடனும் பெருமையுடனும் நடத்துவதே இவர்களின் இயல்பு. சிம்ம ராசிக்காரர்களின் மனம் தங்கம் போன்றது. வெளியில் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் கருணை, தயை, மனித நேயம் நிறைந்த பெரும் இதயம் அவர்களிடம் இருக்கும். யாராவது துன்பத்தில் இருந்தால் தங்களுடைய சுகத்தை மறந்து உதவ முன்வரும் உயர்ந்த குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவர்களின் உதவி விளம்பரத்திற்காக அல்ல, மனசாட்சிக்காக. ஒருவரை ஒருமுறை தங்களுடையராக ஏற்றுக்கொண்டால் அந்த நபருக்காக உயிரையும் கொடுக்க தயங்காத அளவுக்கு விசுவாசமானவர்களாக இருப்பார்கள். இந்த விசுவாசமே சிம்ம ராசிக்காரர்களை மற்ற ராசிக்காரர்களிருந்து உயர்த்தி காட்டுகிறது. பணமும் புகழும் அதிகாரமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சேவகர்களைப் போல பின்தொடரும். இவர்கள் பணத்தை தேடி ஓடுவதில்லை. இவர்களின் உழைப்பும் கண்ணியமும் பணத்தை இவர்களிடம் இழுத்து கொண்டு வரும். ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், பெரும் சொத்து சேர்க்கும் யோகம் போன்றவை சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் காலம் பார்த்து வெளிப்படும். ஒரு கட்டத்தில் சாதாரண வாழ்க்கை போல தோன்றினாலும் திடீரென வாழ்க்கை முழுவதும் மாறும்.
அதிசய உயர்வு இவர்களுக்கு ஏற்படும். வீடு, கார், ஆடம்பர வாழ்க்கை, சமூக மரியாதை இவை அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தகுதியான பரிசுகள் போல வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களின் பேச்சில் ஒரு மந்திர சக்தி இருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை ஊடுருவி செல்வதோடு அவர்களை செயல்பட தூண்டும் வலிமைகளையும் கொண்டிருக்கும். மேடை பேச்சு, அரசியல், நிர்வாகம், சினிமா, வியாபாரம், தலைமை பொறுப்புகள் போன்ற துறைகளில் சிம்ம ராசிக்காரர்கள் பிரகாசிப்பது இதனால்தான். இவர்களின் பெயர் மட்டுமே ஒரு பிராண்டாக மாறும். இவர்களின் இருப்பே ஒரு மதிப்பாக கருதப்படும். ஒருமுறை உயர்ந்தால் பலர் இவர்களை பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு பெரும் நிலையை அடைவார்கள். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் நடமாடும் சூரியர்கள். தங்களை நம்பி நடந்தால் உலகமே தங்களை நம்பும் என்பதை வாழ்க்கை மூலம் நிரூபிக்கும் வல்லமை இவர்களிடம் உள்ளது. வீழ்ச்சியிலும் தலை நிமிர்ந்து நிற்பவர்கள், வெற்றியிலும் பணிவை மறக்காதவர்கள், ராஜ வாழ்க்கையை தகுதியுடன் வாழ்பவர்கள் என்றால் அது சிம்ம ராசிக்காரர்களே. இவர்களின் வாழ்க்கை ஒரு கதையாக மாறும். அந்த கதையை பிறர் வியப்புடன் பேசும் நாள் நிச்சயம் வரும். குறிப்பாக குடும்பத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் மைய பாத்திரமாக இருப்பார்கள். குடும்பத்தின் முடிவுகள், முக்கிய விஷயங்கள் பெரும்பாலும் இவர்களின் கருத்தை சார்ந்தே அமையும். தங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும் காவலராகவும் ஆதரவாளராகவும் இருப்பதில் பெருமை கொள்வார்கள். சில நேரங்களில் கடுமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் குடும்பத்தின் மீது அளவற்ற அன்பும் பொறுப்பும் கொண்டவர்கள். பெற்றோர், துணை, பிள்ளைகள் ஆகியோரின் எதிர்காலத்தை நினைத்து தங்களை மறந்து உழைப்பது இவர்களின் இயல்பு. சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட காலகட்டங்களில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஆரம்பத்தில் சவாலாக தோன்றினாலும் பின்னர் அவை இவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். குறிப்பாக நடுத்தர வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய உயரத்தை எட்டும். பெயர், புகழ், பொருள், மரியாதை அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் காலம் வரும். அந்த நேரத்தில் இவர்களின் கடந்த கால போராட்டங்கள் அனைத்தும் அர்த்தமுள்ளதாகவே மாறும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல, அது தலைமுறைகளை மாற்றும் அளவுக்கான உழைப்பு. இவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் நான் மட்டும் வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல, என்னை நம்பி நிற்பவர்களும் உயர வேண்டும் என்ற பெரும் எண்ணத்தோடு இருக்கும். அதனால்தான் சிம்ம ராசிக்காரர்கள் உச்சத்திற்கு சென்ற பிறகும் தங்களின் வேர்களை மறப்பதில்லை. தங்களை கீழே இழுத்தவர்கள் கூட பின்னாளில் இவர்களின் வெற்றியை பார்த்தும் வியக்கும் அளவுக்கு உயர்ந்து நிற்பார்கள். இவர்கள் மெதுவாக முன்னேறினாலும் ஒரு முறை முன்னேறத் தொடங்கினால் அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களின் நேர்மை அவர்களுடைய அடையாளம். உலகம் எவ்வளவு வளைந்து நடந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் பாதையை நேராக செல்வார்கள். பொய், சூழ்ச்சி, இரட்டை முகம் இவையெல்லாம் இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள். அதனால் ஆரம்பத்தில் சில இழப்புகளை சந்தித்தாலும் காலம் செல்ல செல்ல அதே நேர்மையே இவர்களை அரச வாழ்க்கைக்கு உயர்த்தும். இவர்களின் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு வெற்றியும் குறுக்கு வழி அல்ல, கண்ணியமான பாதையில் கிடைத்த வெற்றியே. இதனால் சிம்ம ராசிக்காரர்களின் வெற்றிக்கு தனி மரியாதை இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகாரம் என்பது தேடி வர வேண்டிய ஒன்றல்ல, அது அவர்களை தேடி வரும் தன்மை கொண்டது. கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பேச்சு திறன், மக்களை ஈர்க்கும் நடையமைப்பு, தைரியமான முடிவுகள் ஆகியவை அரசியல் மற்றும் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இவர்களை முன்னணிக்கு கொண்டு வரும். பொதுவாகவே மக்கள் இவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். அரசியல், நிர்வாகம், சங்க தலைமை, யூனியன், சமூக அமைப்புகள் போன்ற இடங்களில் சிம்மம் ராசிக்காரர்கள் தங்களை நிரூபித்து இவர் இல்லாமல் இது இயங்காது என்ற நிலையை உருவாக்குவார்கள். அதிகாரம் கிடைத்த பின் அதை தவறாக பயன்படுத்தாமல் தங்களின் பெயரை நிலைநிறுத்த வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கினால் இவர்களுக்கு நீண்ட கால புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். வெளிப்படையில் ஆடம்பரமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக தோன்றினாலும் சிம்மம் ராசிக்காரர்களின் உள்ளுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக தேடல் மறைந்திருக்கும். வாழ்க்கையில் பெரிய உயரத்தை அடைந்த பிறகு இதையெல்லாம் தாண்டி இன்னும் என்ன என்ற கேள்வி இவர்களின் மனதில் எழும். அப்போது தெய்வ நம்பிக்கை, தர்ம சிந்தனை, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். கோவில் தரிசனம், அன்னதானம், ஏழைகளுக்கு உதவி செய்வது போன்ற காரியங்களில் ஈடுபடும் போது மன அமைதி கிடைப்பதை உணர்வார்கள். ஆன்மீகம் இவர்களை அடக்கி வைக்காமல் மேலும் பண்படுத்தும் ஒரு சக்தியாக மாறும். நண்பர்கள் வட்டாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போதும் மையமாக இருப்பார்கள். பேசுவதிலும் சிரிப்பிலும் உதவி செய்வதிலும் முன்னிலை வகிப்பார்கள். தங்கள் நண்பர்களுக்காக நேரமும் பணமும் செலவழிக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் துரோகம், பொய்மை, இரட்டை வேடம் போன்றவற்றை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் அந்த உறவை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவது மிகவும் கடினம். உண்மையான நண்பர்களை வாழ்நாள் முழுவதும் தக்க வைத்துக் கொள்வார்கள். ஆனால் போலி முகங்களை காலப்போக்கில் தாமதமாகவே விலக்கிக் கொள்வார்கள். எங்கு ஒளி அதிகமாக அங்கு நிலம் அதிகம் என்பது போல சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பொறாமை கொண்டவர்கள் தவிர்க்க முடியாமல் உருவாகிறார்கள். இவர்களின் உயர்வு, புகழ், தன்னம்பிக்கை சிலருக்கு எரிச்சலாக மாறும். நேரடியாக எதிர்ப்பதற்கு பதிலாக மறைமுகமாக தடைகள் உருவாக்க முயல்வார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையை வெளிச்சம் போட தெரிந்தவர்கள். பொறுமையுடன் நேர்மை மற்றும் தைரியத்துடன் செயல்பட்டால் அந்த எதிரிகளே பின்னர் இவர்களின் வலிமையை ஒப்புக்கொள்ளும் நிலை வரும். எந்த அளவுக்கு பலமோ அதே அளவுக்கு சில பலவீனங்களும் சிம்மம் ராசிக்காரர்களிடம் காணப்படும். அதிகம் ஈகோ, பிறர் சொல்வதை உடனே ஏற்றுக்கொள்ள முடியாமை, தங்களை விமர்சிப்பவர்களை விரைவில் வெறுப்பது போன்றவை வாழ்க்கையில் சில தடைகளை உருவாக்கலாம். ஆனால் சுய பரிசீலனை செய்து சில பிறர் கருத்துக்களையும் ஓரளவு ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் இவர்களை தடுக்க எதுவும் இருக்காது. இந்த மாற்றம் வந்த பிறகு சிம்மம் ராசிக்காரர்கள் உண்மையான அரசர்களாக மாறுவார்கள். வாழ்க்கையின் கடைசி கட்டங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் நான் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதா என்ற கேள்விக்கு உறுதியான ஆம் என்ற பதிலை பெறுவார்கள். தாங்கள் செய்த சாதனைகள், உருவாக்கிய மனிதர்கள், விட்டு சென்ற பெயர் ஆகியவை அவர்களை திருப்தியடைய செய்யும். பணமும் புகழும் மட்டுமல்ல, மரியாதைகளும் நினைவுகளும் இவர்களின் உண்மையான செல்வமாக மாறும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் உறவுகள் ஆழமானவை, வலுவானவை, மறக்க முடியாதவை. ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அவருக்காக எல்லை தாண்டி நிற்பார்கள். குடும்பம், நட்பு, காதல் எந்த உறவாக இருந்தாலும் அதில் ராஜ மரியாதையை எதிர்பார்ப்பார்கள். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். அஷ்டமத்தில் சனி இருப்பதால் அச்சமடைந்து போயிருப்பீர்கள். ஜென்மத்தில் கேது இருப்பதால் விநாயகரை வழிபாடு செய்வது, காரிய சித்தி மாலை மந்திரத்தை கேட்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரவம் ஏற்படும். படபடப்பு, ஜாயிண்டுகளில் வலி போன்றவை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. புத்தாண்டு தொடக்கத்திலேயே பயணத்தை தொடங்கும் யோகங்கள் உள்ளது. பார்க்காத ஊர்களை எல்லாம் சுற்றி வரும் வாய்ப்புகள் ஏற்படும். கோளார் பதிகத்தை கேட்பது நன்மைகளை தரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் நீங்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தாய் தந்தை உங்களுக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருப்பார்கள். துணை உங்களுக்காக கூடி நிற்பார்கள்.
காதல் அமைப்பு நன்றாக இருக்கும். காதலி காதலனை பற்றி நீங்கள் நிறைய தப்பாக நினைத்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பார்கள். கேது இருப்பதால் மூட் ஸ்வீவிங் பயங்கரமாக ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நல்லது. பணவரவு நன்றாகவே இருக்கும். கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தொழில் அற்புதமாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் சண்டை சச்சரவுகளை செய்யாமல் இருப்பதும் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போது அதிவேகமாக செல்வது, படிக்கட்டில் வரும்போது கவனக்குறைவாக வருவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. இளம் வயது பெண்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. ஹெல்மெட், சீட் பெல்ட் போன்றவற்றை அணிந்து செல்வது நல்லது. இரத்த பந்த உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். அவர்களால் பணவரவு, சொத்து வரும் யோகம் உண்டாகும். மன அழுத்தம் நீங்கும். பித்ரு தோஷம் நீங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவே உங்கள் அஷ்டமத்தை பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் பெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசியினர் நீங்கள்தான். பொருளாதாரத்தில் அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். அதிர்ஷ்டம் பெறும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. அதே நேரத்தில் அவர்கள் தரும் அன்பும் பாதுகாப்பும் அளவில்லாததாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை காதலித்தால் அந்த காதல் சாதாரணமாக இருக்காது. அது பாதுகாப்பும் பெருமையும் கலந்த ஒரு அரச காதலாகவே இருக்கும். இவர்களோடு வாழ்பவர்கள் வாழ்க்கையிலேயே ஒரு உயர்ந்த நிலையை அனுபவிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நேரங்கள் திடீரென வரும். நீண்ட நாட்கள் அமைதியாக இருப்பார்கள். பிறர் அவர்களை சாதாரணமாக எண்ணும் அந்த தருணத்தில் வாழ்க்கை முழுவதும் புரட்டி போடும் ஒரு பெரிய வாய்ப்பு கதவை தட்டும். அந்த வாய்ப்பை பிடிக்கும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் சிம்ம ராசிக்காரர்களிடம் இருப்பதால் அவர்கள் ஒரே தாவலில் உச்சத்திற்கு செல்வார்கள். அப்போது வீடு, நிலம், வாகனம், பதவி, புகழ் எல்லாம் ஒரே நேரத்தில் சேரும். நேற்று வரை இப்படியா இருந்தார் என்று உலகம் பேசும் அளவுக்கு உயர்வுகள் ஏற்படும். சிம்மம் ராசிக்காரர்களின் ஆன்மீக வலிமை வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் எரியும் தீ போல இருக்கும். கடவுளை பயப்படுவதில்லை. கடவுளை நம்பி தைரியமாக நடப்பார்கள். கஷ்ட நேரங்களில் உடைந்து போகாமல் இது கூட கடந்து போகும் என்ற அரச மனநிலையோடு நின்று சமாளிப்பார்கள். இந்த மன வலிமையே இவர்களை பலமுறை வீழ்ச்சியிலிருந்து எழச் செய்து இன்னும் பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். சிம்ம ராசிக்காரர்கள் விழுந்தாலும் ராஜாவாகவே விழுவார்கள், எழுந்தால் பேரரசாகவே எழுவார்கள். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அவர்களின் உயிர் மூச்சே ஆகும். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் முடியாது என்ற வார்த்தை இவர்களின் மனதில் பிறக்காது. தோல்வி வந்தாலும் அதை அவமானமாக அல்ல, ஒரு பயிற்சியாகவே எடுத்துக்கொள்வார்கள். அதனால் தான் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முறை தோற்றால் அடுத்த முறை இரட்டிப்பு வலிமையோடு திரும்புவார்கள். இவர்களின் கண்களில் தோல்வி என்ற சொல் இல்லை. வெற்றிக்கு செல்லும் இன்னொரு பாதை மட்டுமே இருக்கிறது. இந்த மனநிலையே இவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து அரச மனம் கொண்டவர்களாக மாற்றுகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் கௌரவ உணர்வு அளவில்லாதது. தங்கள் சுயமரியாதைக்காக எதையும் விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டார்கள்.
ஆனால் அந்த மரியாதையை யாருக்காகவும் கீழ்த்தரமாக பயன்படுத்த மாட்டார்கள். ஒருவரை அவமதிக்கவும் மாட்டார்கள், அவமதிக்க அனுமதிக்கவும் மாட்டார்கள். இதனால் சிலருக்கு அவர்கள் அகம்பாவமாகவே தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது அகம்பாவம் அல்ல, அது அரச கௌரவம். இந்த கௌரவமே சிம்ம ராசிக்காரர்களை நீண்ட காலம் உயர்ந்த நிலையில் நிலைத்திருக்க செய்கிறது. சிம்ம ராசிக்காரர்களின் எதிரிகள் இவர்களை வீழ்த்த முயன்றாலும் முடிவில் அவர்களே பாடம் கற்றுக்கொள்வார்கள். காரணம், சிம்ம ராசிக்காரர்கள் பழிவாங்க திட்டமிட மாட்டார்கள். அவர்கள் வளர்ச்சியால் பதிலடி கொடுப்பார்கள். காலம் செல்ல செல்ல எதிரிகளே இவர்களின் வெற்றியை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வருவார்கள். இவரை தடுக்க முடியாது என்ற உண்மை அனைவருக்கும் புரியும் போது சிம்ம ராசிக்காரர்கள் அந்த இடத்தில் ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். இவர்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட பின்னாளில் ஆதரவாளர்களாக மாறுவது சாதாரண விஷயம். சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை ஒரு பாதுகாப்பு கோட்டையாக இருக்கும். குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளையும் தள்ளி போடக்கூடிய தியாக மனம் இவர்களிடம் இருக்கும். வீட்டில் இவர்களின் இருப்பே ஒரு தைரியமாக இருக்கும். இவர் இருக்கிறார் என்ற எண்ணமே குடும்ப உறுப்பினர்களுக்கு நிம்மதிகளை தரும். தந்தை, தாய், துணை, குழந்தைகள் எல்லோரிடமும் தங்களின் அரச அன்பை பகிர்வார்கள். குடும்பத்தின் பெயரும் மரியாதையும் உயர வேண்டும் என்பதற்காக சிம்ம ராசிக்காரர்கள் எந்த உழைப்பையும் சிறியதாக எண்ண மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் புகழ் எல்லைகளை தாண்டி செல்லும் தன்மை கொண்டது. ஆரம்பத்தில் இவர்களை பற்றி பேசாதவர்கள் கூட ஒரு கட்டத்திற்கு பிறகு இவர்களை பற்றியே பேசும் நிலைக்கு வருவார்கள். சமூக வட்டாரம், தொழில் உலகம், ஊர், நகரம் எங்கு பார்த்தாலும் இவர்களின் பெயர் மதிப்போடு உச்சரிக்கப்படும். இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக மாறும். இவரை போல ஆக வேண்டும் என்று பலர் கனவு காணும் அளவுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு அளவுகோலாகவே மாறுவார்கள். மேலும் வெளியில் சிம்ம ராசிக்காரர்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்தவர்களாக தோன்றினாலும் அவர்களின் உள்ளார்ந்த மனதில் சிலர் அறியாத மென்மையும் உணர்ச்சி பூரணமும் மறைந்திருக்கும். பிறர் தங்களை தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்களா என்ற அச்சம் சில நேரங்களில் அவர்களை அமைதியாக வைத்திருக்கும். தங்கள் மன வேதனைகளை எல்லோரிடமும் பகிராமல் தங்களை தாங்களே சமாளித்துக் கொள்ளும் குணம் இவர்களிடம் அதிகம். இந்த அமைதியான போராட்டங்களை அவர்களை இன்னும் வலிமையானவர்களாக மாற்றுகின்றன. இதை வெளியில் காட்டாமல் இருப்பதே சிம்மம் ராசிக்காரர்களின் உண்மையான ரகசியம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தூர இடங்கள், வெளிநாடுகள் மூலம் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வேலை, வியாபாரம், கல்வி அல்லது அரசியல் காரணமாக தூரம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த பயணங்கள் ஆரம்பத்தில் சிரமமாக தோன்றினாலும் பின்னர் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் முக்கிய திருப்பமாக மாறும். வெளிநாட்டில் பெயர், பணம், மரியாதை கிடைக்கும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகம். தங்கள் ஊரை தாண்டி உலகம் பெரியது என்பதை உணரும் போது சிம்மம் ராசிக்காரர்களின் சிந்தனையும் பரந்ததாகவே மாறும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களின் பார்வை சாதாரண பார்வை அல்ல, அது எதிர்காலத்தை நோக்கி செலுத்தப்படும் அரச பார்வை. இவர்கள் இன்று வாழ்ந்தாலும் அவர்களின் எண்ணங்கள் நாளைய வெற்றியை சுற்றியே சுழலும். சிறிய இலக்குகளில் அவர்கள் மனம் தாங்காது. பெரியது, உயர்ந்தது, நிலைத்தது என்பதே இவர்களின் கனவு. அதனால் தான் சிம்ம ராசிக்காரர்கள் எடுக்கும் முடிவுகள் சில நேரம் கடினமாக தோன்றினாலும் காலம் செல்ல செல்ல அவை தங்க முடிவுகளாக மாற்றுகின்றன. ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை வெற்றியாக மாற்றாமல் விடமாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் துணிச்சல் சிங்கம் கர்ச்சிப்பதை போன்றது. பயம் என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் இல்லை. அனைவரும் பின்னால் நிற்கும் தருணத்தில் முன்னால் நின்று பொறுப்பை ஏற்கும் தைரியம் இவர்களிடம் இருக்கும்.
அந்த ஒரு கால் முன்னே வைத்த தருணமே அவர்களின் வாழ்க்கையை புதிய பாதைக்கு கொண்டு செல்கிறது. இந்த துணிச்சல் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் உயர்வுகள், எதிர்பாராத வாய்ப்புகள், ராஜ சம்பந்தமான வெற்றிகளை அளிக்கிறது. செய்து காட்டுவேன் என்ற நம்பிக்கை இவர்களை எப்போதும் முன்னணியில் வைத்திருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் தாராள மனம் எல்லை தெரியாதது. தங்களிடம் இருப்பதை மட்டுமல்ல, இல்லாததையும் கொடுக்க தயாராக இருப்பார்கள். பணம், நேரம், ஆலோசனை, பாதுகாப்பு எதை கேட்டாலும் மனமுந்து தருவார்கள். ஆனால் அந்த தாராளத்தை குறையாக எடுத்துக்கொண்டால் அதையே அவர்கள் வாழ்க்கை பாடமாக மாற்றுவார்கள். தாராளம் பலவீனம் அல்ல என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் காலத்திற்கு காலம் நிரூபிப்பார்கள். இந்த பெரிய மனம்தான் அவர்களுக்கு மேலும் மேலும் செல்வத்தையும் புகழையும் திரும்ப திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும். சிம்ம ராசிக்காரர்களின் தோல்விகள் கூட அழகானவை. அவர்கள் தோற்றாலும் அதை உலகம் பேசும் வகையில் தோற்றுவார்கள். எழுந்தாலும் உலகம் வியக்கும் வகையில் எழுந்து நிற்பார்கள். ஒரு வீழ்ச்சி வந்தால் அது அவர்களை உடைக்காது, மாறாக இன்னும் உறுதியான அரச மனநிலையை உருவாக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முடிவு என்ற ஒன்று இல்லை. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புதிய தொடக்கமே. அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு காவியமாகவே மாறுகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் பெயரும் புகழும் காலத்தை வெல்லும். இன்று வாழும் மனிதராக இருந்தாலும் நாளை நினைவில் நிற்கும் மனிதராக மாறும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அவர்கள் கட்டும் வீடு மட்டுமல்ல, அவர்கள் உருவாக்கும் மதிப்புகளும் தலைமுறைகள் தாண்டி பேசப்படும். குடும்பத்தில் ஒரு சிம்ம ராசிக்காரர் இருந்தால் அந்த குடும்பத்தின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற நம்பிக்கை அனைவருக்கும் வரும். இவர்கள் வாழ்ந்தது போல மற்றவர்கள் வாழ நினைப்பார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் நடை ஒரு சாதாரண நடையாக இருக்காது. அது ஒரு அரச நடை. அவர்கள் நடக்கும் விதமே தன்னம்பிக்கையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தும். யாரிடமும் தாழ்ந்து பேச மாட்டார்கள். அதே நேரத்தில் யாரையும் கீழ்த்தரமாக நடத்தவும் மாட்டார்கள். இந்த சமநிலையான நடையே அவர்களுக்கு சமூகத்தில் தனி அடையாளத்தை உருவாக்குகிறது. எங்கு சென்றாலும் இவர்கள் யாரோ சாதாரண நபர் இல்லை என்ற உணர்வு மற்றவர்களின் மனதில் இயல்பாகவே தோன்றும். சிம்ம ராசிக்காரர்கள் பேசாமலே பலரை ஈர்க்கும் சக்தி கொண்டவர்கள். சிம்ம ராசிக்காரர்களின் பொறுப்பு உணர்வு மலையை போன்றது. ஒரு முறை தங்கள் பொறுப்பாக ஏற்றுக்கொண்டால் அந்த பொறுப்பை உயிர் இருக்கும் வரை காப்பாற்றுவார்கள். வேலை, குடும்பம், உறவு, பதவி எதுவாக இருந்தாலும் அதை அலட்சியமாக நடத்த மாட்டார்கள். இவர்களை நம்பி கொடுத்த பொறுப்புகள் ஒருபோதும் வீணாகாது. அதனால்தான் பெரிய நிறுவனங்கள், அரசியல், நிர்வாக பொறுப்புகள் போன்ற இடங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் தேடி தேடி அழைக்கப்படுவார்கள். நம்பிக்கை என்ற சொல்லுக்கு உயிருள்ள விளக்கம் இவர்களே. சிம்ம ராசிக்காரர்களின் கனவுகள் சிறிய அளவில் முடிவடைவதில்லை. அவர்கள் கனவு காணும் உலகமே பெரியது. தங்களுக்கு மட்டுமல்ல, தங்களை சுற்றியுள்ள அனைவரும் உயர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் கனவுகளில் கலந்திருக்கிறது. அதனால்தான் அவர்கள் உயர்ந்த பிறகும் பலரை உயர்த்தி கொண்டு செல்கிறார்கள். ஒரு சிம்ம ராசிக்காரர் உச்சத்திற்கு சென்றால் அவர் மட்டும் இல்லை, அவரோடு ஒரு வட்டமே உயர்கிறது. இதுவே அவர்களை சாதாரண வெற்றியாளர்களிடமிருந்து பேராண்மையாளர்களாக மாற்றுகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் கோபம் கூட ஒரு அரச கோபம். அது சின்ன விஷயங்களுக்கு வெளிப்படையாது, எல்லை மீறும் போது மட்டுமே வெடிக்கும். அந்த கோபம் கூட அழிவதற்காக இல்லை, திருத்துவதற்காக. ஒரு முறை கோபப்பட்டால் அந்த நபர் வாழ்க்கையில் மீண்டும் அதே தவறை செய்ய மாட்டார் என்ற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த கோபம் தணிந்த பிறகு மனதில் வலி வைத்து கொள்ள மாட்டார்கள். இது சிம்ம ராசிக்காரர்களின் உயர்ந்த மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது.
சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாதை நேராக இருக்காது, ஆனால் அது உயரமாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள், சோதனைகள், விமர்சனங்கள் எல்லாம் வந்தாலும் அவர்கள் தங்கள் திசையை மாற்ற மாட்டார்கள். அந்த உறுதியான பயணமே இறுதியில் அவர்களை ராஜசிகரத்தில் நிறுத்தும். இவர்களுக்கு வாழ்க்கை எளிதாக கிடைத்தது என்று யாரும் சொல்ல முடியாது. இவர்கள் வாழ்க்கையை வென்று காட்டினார்கள் என்று மட்டுமே சொல்ல முடியும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களின் சுயமரியாதை அவர்களின் உயிரை விட உயர்ந்தது. பணம் போகலாம், பதவி மாறலாம், சூழ்நிலை திரும்பலாம், ஆனால் தங்கள் கௌரவத்தை ஒரு நிமிடமும் அடகு வைக்க மாட்டார்கள். இந்த குணமே ஆரம்பத்தில் சிலரை விலக செய்தாலும் காலப்போக்கில் அதே குணமே 1000 பேரை மரியாதையோடு அருகில் கொண்டு வரும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டு வாழ்வதை விட தனியாக நின்று அரசாக வாழ்வதையே விரும்புவார்கள். இதுவே அவர்களின் தனித்தன்மை. மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் தலைமை திறன் பயிற்சியால் வந்தது அல்ல, அது பிறப்பிலேயே அவர்களின் இரத்தத்தில் ஓடும் சக்தி. கூட்டத்தில் ஒருவர் பேசவில்லை என்றாலும் அவரின் இருப்பே திசை காட்டும். குழப்பம் நிறைந்த இடத்தில் தெளிவை கொண்டு வருவார்கள். பயம் நிறைந்த சூழ்நிலையில் தைரியத்தை ஊட்டுவார்கள். அதனால்தான் மக்கள் இயல்பாகவே இவர்களை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு சிம்ம ராசிக்காரர் முன்னால் நின்றால் பின்னால் நிற்பவர்களுக்கு கவலை இருக்காது. சிம்ம ராசிக்காரர்களின் தோற்றம் வெளிப்புற அழகை விட உள்ளார்ந்த ஒளியால் ஜொலிக்கும். சாதாரண உடை அணிந்தாலும் அவர்களிடமிருந்து வெளிப்படும் கம்பீரம் அவர்களை தனியாக காட்டும். கண்களில் ஒரு நம்பிக்கை, முகத்தில் ஒரு உறுதி, பேச்சில் ஒரு தெளிவு, இவையெல்லாம் சேர்ந்து அவர்களை கூட்டத்தில் ஒளிரச் செய்கின்றன. மேலும் பலர் அழகாக இருப்பார்கள், ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீரமாக இருப்பார்கள். அந்த கம்பீரமே அவர்களின் அடையாளம். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பங்கள் திடீரென வரும் அதிசயங்களாக இருக்கும். நீண்ட காலம் அமைதியாக இருந்த பிறகு ஒரே ஒரு வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். அந்த நேரத்தில் அவர்கள் பின்னோக்கி பார்க்க மாட்டார்கள், தயங்க மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். வாய்ப்பை பிடித்து ராஜநடை போடுவார்கள். அப்போதுதான் உலகம் உணரும், இவர்கள் காத்திருந்தது வெற்றி பெறுவதற்காகவே என்று. சரி, இதே போல ஒவ்வொரு மாதமும் அடுத்தடுத்த மாதங்களின் ராசி பலன்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.